அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என இன்று எம்பி தம்பிதுரை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது பாஜகவிற்கும் அதிமுகவுக்கும் இடையில் சீட்டு தகராறு ஆரம்பித்து விட்டது. காரணம், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜகவிற்கு ஐந்து விழுக்காடு இடங்களுக்கு சீட்டு கேட்டார் அண்ணாமலை. அது கொடுக்கலாம், அவர்களுக்கு சக்தி இருக்குது என்றால் ஓபிஎஸ். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு சதவீதத்திற்கு மேல் அவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று கூறி சேலத்திற்கு கிளம்பிவிட்டார். அன்று கூட்டணி முறிந்தது. அண்ணாமலை தன் உழைப்பால் திறமையால் ஐந்து சதவீத வாக்குகளை பாஜகவிற்கு எடுத்து மூன்றாவது இடத்தில் பாஜகவை நிலைநாட்டி காட்டினார் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று என்டிஏ முன்னூற்றி முப்பது சீட்டு வெற்றி பெறும், மூன்றாவது முறை மோடி மோடி பிரதமராக வருவார் என்று டிக்ளேர் செய்தார். ஆனால் சீட்டு யாருக்கு எவ்வளவு என்று முடிவாகவில்லை. அந்த சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்கள் இது மக்களவைத் தேர்தல், பாஜக வளர்ந்திருக்கிறது, பன்னிரண்டு இடங்கள் பாஜகவிற்கு வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் உறுதியாக நின்றார். எடப்பாடி பழனிசாமியோ ஆறு இடங்களுக்கு மேல் பாஜகவிற்கு தர முடியாது, கழிந்த முறை ஐந்து தந்தோம், இப்பொழுது ஆறு இடங்கள் தான் உங்களுக்கு தகுதி என்றார். இந்த பிரச்சனையில் அந்த கூட்டணி உடைந்தது. அண்ணாமலை தன் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கி பதினெட்டு சதவீத வாக்குகளை என்டிஏக்கு எடுத்துள்ளார். இப்பொழுது அண்ணாமலை டெல்லி தலைமையிடம், மோடியிடம், அமித்ஷாவிடம், நட்டாவிடம், சந்தோஷிடம் கூறியிருப்பது, அதிமுக கூட்டணியை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதற்காக நான் பதவி விலகவும் தயார், ஆனால் கட்சி வந்து இங்கு நான் வளர்த்து காட்டியிருக்கிறேன், அதற்கேற்ப பலத்தின் அடிப்படையில் பங்கீடு இருக்க வேண்டும். அதிமுகவின் பலம் என்பது மக்களவைத் தேர்தலில் இரட்டைலையில் இருபது புள்ளி நாலு சதவீதம் எடுத்தார்கள். இதில் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி முபாரக் வாக்கை கழித்தால் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குகள் தான் அவர்களுக்கு இருக்கிறது. நாம் பாஜக பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் தாமரையில் எடுத்திருக்கிறோம். ஐ சி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ் நாலு பேரும் பாஜகவுடனே இருக்கிறார்கள். எனவே அந்த பத்தொன்பது புள்ளி நாலுக்கும் பதினொன்று புள்ளி நாலுக்கும் இடையில் உள்ள ரேஷியோ படி இரட்டை இலைக்கும் தாமரைக்கும் தொகுதி பங்கீடு இருக்க வேண்டும் என்பதை பாஜக மேலிட தலைவரிடம் அண்ணாமலை வற்புறுத்தியுள்ளார். இதையேதான் நயினார் நாகேந்திரனும் தன் தலைமையில் பாஜக அதிக இடங்களில் போட்டியிடும் என்று அவர் தலைமை ஏற்றதும் தான் சாதிக்க வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனும் வற்புறுத்துவார் என்று நான் உறுதியாக கருதுகிறேன். ஆனால் இதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அது மக்களவைத் தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு என்ற கருத்தை அவர்கள் கூறுகிறார்கள். அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரையில் ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக வளர்ந்திருக்கிறது என்பதும், குறிப்பாக இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார்
சார் சார் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சியை மேற்கோள் காட்டி இந்த கூட்டணி இதுவரையில் இல்லை, இனியும் இதுக்கப்புறம் ஆட்சி அமைக்காதுன்ற மாதிரி தம்பிதுரை அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கார். அது பற்றிய கருத்து என்ன?
கூட்டணி தொகுதி பங்கீடு முடிந்தால்தான் எந்த ஒரு கூட்டணியும் வந்து முடிவாகும். அதனால தம்பித்துரையின் கருத்து, அதிமுகவின் கருத்து, அவர் இடத்தில் அவங்கள் தாங்கள் பெரிய சக்தி என்பதை கிளைம் பண்ணுகிறார்கள். அது தவறு என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் தம்பித்துரைக்கு ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் நாலாவது இடத்திற்கு அதிமுக போனது மட்டுமல்ல, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது நோட்டாவுக்கு கீழே இருந்த நாம் தமிழர் ஐந்து சதவீதம் எடுக்கும் போது அதிமுக மூன்று சதவீதம் தான் எடுத்திருக்கிறது. எனவே ஜெயலலிதாவின் வாக்குகளில் பெருமளவு சீமான் எடுத்திருக்கிறார். எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்ளாமல் தான் அந்த வாக்காளர்கள் சீமானுக்கு போயிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையான கண்கூடான டேட்டா. இதை மறைத்துவிட்டு இரண்டாயிரத்தி ஆறு கலைஞரும் ஜெயலலிதாவும் போட்டி போட்ட, புரட்சி தலைவி முத்தமிழறிஞரும் போட்டி போட்ட காலங்களை எல்லாம் தம்பித்துரை சொல்வது பிரிசனர் ஆஃப் பாஸ்ட், கடந்த காலத்தின் கைதி, ஜெயலலிதாவுக்குள்ள ஈர்ப்பு சக்தி எடப்பாடிக்கு கிடையாது என்பதும், இப்பொழுது அதிமுகவின் பலம் பத்தொன்பது புள்ளி நாலு என்பதையும் தம்பித்துரை உணர மறுக்கிறார். அவரை பொறுத்தவரையில் பேரத்திற்காக நாங்கள் பழைய அதிமுக ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜெயலலிதா, எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் என்றுதான் பேசுவார்கள். ஆனால் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எடப்பாடி பழனிசாமியின் பலம் பத்தொன்பது புள்ளி நாலு தான் என்பது டேட்டா.
பேர் என்ன மறந்துட்டேன்.
விளவங்கோட்டில் நாலாவது போனார்கள், நாம் தமிழரிடம் கீழே போனார்கள் என்பதும் டேட்டா. பத்தொன்பது புள்ளி நாலு பாஜக அணிக்குள் வந்தது மோடிக்கு லாபம், அமித்ஷாவுக்கு லாபம், பாஜகவிற்கு லாபம், அதை வரவேற்பார்கள். ஆனால் தொகுதி பங்கீட்டில் அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் பெரும் பிரச்சனை காத்திருக்கிறது. ஏற்கனவே ரெண்டு முறை தொகுதி பங்கீட்டில் தான் அந்த கூட்டணி உடைந்தது. இப்பொழுது கூட்டணி உடையக்கூடாது என தோல்வியால் எடப்பாடியும் விரும்புகிறார், அமித்ஷாவும் விரும்புகிறார். அந்த சூழ்நிலையில் தொகுதி பங்கீடு அவர்களுக்கு ஒரு சிக்கலான விஷயம். எப்படியும் அவர்கள் அவர்களுக்குள் இருந்து நியாயமுறை நியாயமான முறையில் பேசி தீர்ப்பார்கள் என்று கருதுகிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு Ravindran Duraisamy.